தப்பி தவறி கூட நம்ம வீட்டில் இருக்கும் சில பொருட்களை மற்றவர்களுக்கு தானமாக வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த 5 பொருட்கள் கண்டிப்பாக மற்றவர்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதும், அப்படி கொடுத்தால் தீராத தரித்திரியம் வந்து சேரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பொதுவாகவே நம்ம தானம் செய்வதன் மூலம் நமக்கு கணக்கில் சொல்லவே முடியாத நன்மைகள் வந்து சேரும் அப்படிங்கிறது உண்மை. அதே சமயம் சில தானங்களை செய்யும் பொழுது நமக்கு கஷ்டம் வருவதாகவும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வரிசையில் வாழ்நாள் முழுவதிலும் எந்த ஒரு பொருளை மற்றவர்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்களோ அதை பற்றி தெரிந்து கொண்டு கண்டிப்பாக அதை மற்றவர்களுக்கு தானம் கொடுக்கவே கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். தானத்தில் சிறந்த தானமாக சொல்லப்படுவது முதலாவதாக வருவது தான் அன்னதானம். பசி அப்படின்னு வந்தவருக்கு யாருக்குமே சாப்பாடு இல்லை அப்படிங்கிற வார்த்தையை நம்ம வாயால் சொல்லவே கூடாது. ஆனால் அதே சாதத்தை நம்ம வீட்டில் பழைய சாதமாக நம்ம வைத்திருந்தோம் அப்படின்னா அந்த பழைய சாதத்தை மற்றவர்களுக்கு தானம் கொடுக்கவே கூடாது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பழைய சாதத்தை முடிந்தவரை தானம் கொடுப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது இரவு சாதம் மீதமாயிடும், அந்த சாதத்தில் கொஞ்சமாக நம்ம தண்ணீர் ஊற்றி இரவு வச்சிருவோம். மறுநாள் காலை அது பழைய சாதமாக மாறி இருக்கும். அந்த சாதத்தை சில பேர் பார்த்தோன்னா வீட்டில் இருப்பவங்களே உப்பு போட்டு தயிர் ஊற்றி கரைத்து குடித்து விடுவாங்க. சில பேர் பார்த்தோன்னா அந்த சாதத்தை பசு மாட்டிற்கு வைப்பாங்க, காகத்துக்கு வைப்பாங்க. இப்படி காகத்துக்கும் பசு மாட்டிற்கும் பழைய சாதத்தை வைப்பது அப்படிங்கிறது மிக மிக ஒரு தவறான விஷயம். வீட்டில் இருக்கிறவங்களே சாப்பிடுவது அப்படிங்கிறது தான் மிக சரியான விஷயம். அதே போல் முடிந்தவரை வாயில்லா ஜீவன்களுக்கு அதை கொடுப்பது ரொம்ப நல்லது. பைரவரின் அம்சமான நாய்களுக்கு கூட அந்த சாதத்தை வைக்கலாம், தவறு கிடையாது. முடிந்தவரை சாதத்தை அதிகமாக வடித்து வீணாக்காமல் தேவையான அளவு வடித்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இரவு நேரத்தில் வீட்டில் ஒரு கை சாதம் கூட இல்லாமல் மொத்தமாக துடைத்து கவிழ்த்து விடக்கூடாது அப்படின்னும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இரவு நேரத்தில் சாப்பாட்டு பானையில் ஒட்டியிருக்கும் சாதத்தில் கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி கழுவி ஒரு சிறிய கிண்ணத்தில் கட்டாயமாக தண்ணீர் ஊற்றி வைக்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். நம்ம தெரியாமல் செய்யும் தவறுகள் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுவது கிடையாது. ஆனால் தெரிந்தே செய்யக்கூடிய சில தவறுகள் நம்மை கஷ்டத்தில் தள்ளிவிடுது அப்படிங்கிறதுனால நிச்சயமாக சில விஷயங்களை செய்யாமல் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அப்படி மீதம் இருக்கும் அந்த பழைய சாதத்தை மற்றவர்களுக்கு தானமாக கொடுத்தாலும் நம் கையால் ஐஸ்வர்யம் நம் வீட்டை விட்டு வெளியே சென்றுவிடும் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. தானம் செய்வது அப்படிங்கிறது நல்ல விஷயமாக இருந்தாலும் கூட நமக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும் அப்படிங்கிற ஒரு பழமொழியும் இருக்கு. நம்ம சாஸ்திரத்துல சில நேரங்களுக்கு பிறகு சில பொருட்களை யாருக்குமே தானம் செய்யவே கூடாது அப்படின்னு சில கட்டுப்பாட்டுகளும் இருக்க தான் செய்யுது. அதை நம்ம தவறாம கடைப்பிடித்து தான் ஆகணும். நம்ம சமைக்கக்கூடிய சமையல் பாத்திரத்தை யாருக்குமே தானம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது இரண்டாவது விஷயம். அந்த ஒரு சமையல் பாத்திரத்துல தான் மகாவிஷ்ணு வாசம் செய்வதாக சொல்லப்படுது. அதனால அந்த பாத்திரத்தை யாருக்கும் தானம் செய்யக்கூடாது அப்படின்னும், அந்த பாத்திரத்தை எப்பொழுதுமே தூய்மையாக பராமரிக்க வேண்டும் அப்படின்னும், இப்படி செய்வதனால லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் அப்படின்னு நம்பப்படுது. அதே போல வீட்டை தூய்மை செய்யப்படுத்தும் துடைப்பத்தை மற்றவர்களுக்கு தானம் கொடுக்கவே கூடாது. அதே போல அரிசி புடைக்கும் முறம் கண்டிப்பாக மற்றவர்களுக்கு தானம் கொடுக்கவே கூடாது. இப்படி செய்யும் பொழுது ஐஸ்வர்யம் நம்மை விட்டு விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது தூய்மை செய்யக்கூடிய முக்கியமான பொருட்கள் மகாலட்சுமிக்கு ரொம்பவே பிடித்தது அப்படின்னும், எந்த ஒரு வீடு தூய்மையாகவும் நறுமணத்தோடும் இருக்குதோ அந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை துடைப்பம், முறம் இந்த மாதிரி விஷயங்களை தானம் செய்வதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி தானம் செய்தோன்னா மகாலட்சுமியே தானம் செய்வதற்கு சமமாகிவிடும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை அந்த பொருட்களை தானம் செய்வதை தவிர்த்து விடலாம். அதே போல மாலை 6 மணிக்கு மேலே வீட்டில் இருக்கும் வெள்ளை நிறத்திலான பொருட்களை தானம் செய்யவே கூடாது அப்படிங்கிறதும், அதில் முதலாவதாக வருவது அரிசி, அடுத்ததாக வருவது உப்பு, மூன்றாவது வருவதாக பால். இந்த பொருட்களை வெள்ளை நிறத்திலான இந்த பொருட்களை கண்டிப்பாக மாலை நேரத்தில் தானம் தரவே கூடாது அப்படின்னும், அப்படி அந்த பொருட்களை நம்ம தானமாக கொடுக்க வேண்டும் அப்படின்னா குறைந்த அளவு ரூபாயை பெற்றுக்கொண்டு தான் கொடுக்க வேண்டும் அப்படின்னும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி விஷயங்களை கடைப்பிடித்து இதனால் என்ன ஆகிவிடும் அப்படின்னு எதிர்கேள்வி கேட்காமல் கடைப்பிடித்து நம் வீட்டில் ஐஸ்வர்யத்தை நிலைத்திருக்க செய்யலாம். நம்மளுடைய தங்க நகைகளை யாருக்குமே எப்பொழுதுமே தானமாக கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதும் உண்மை. தங்க நகையில மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் குபேரரும் வாசம் செய்கிறாங்க அப்படின்னும், அதுவும் திருமணமான பெண்கள் அவர்கள் பயன்படுத்தும் தங்க நகைகளை தானம் செய்வதன் மூலம் வீட்டில் ஐஸ்வர்யம் குறைந்துவிடும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை யார் கடனாக கேட்டாலும் கண்டிப்பாக தானம் செய்யவே கூடாது அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கிட்டு இந்த குறிப்பிட்ட பொருட்களை கண்டிப்பாக எவ்வளவு சூழ்நிலையாக இருந்தாலும் தானம் கொடுக்காமல் இருந்து நம் வீட்டில் சகல ஐஸ்வர்யத்தையும் பெற்றுக்கொண்டு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க, அப்படியே ஒரு கமெண்ட்டையும் பண்ணிடுங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.